அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் 3 நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்களும் தினமும் 45 நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் 3 நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை எளிய உடற்பயிற்சிகளை செய்ய கற்றுத்தர சொல்லுங்கள். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்கள் அம்மா சனிக்கிழமை அன்று என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. வகுப்பில் கிடைக்கக்கூடிய அட்டைகள் அல்லது சுவரொட்டிகளை பயன்படுத்தி ஒரு படத்தை அடையாளம் காணும் செயல்பாட்டை நடத்துவோம். இது எந்த படம்? இதில் ஆடு எங்கே? இந்த படத்தின் பெயர் என்ன? இது போன்ற பல்வேறு கேள்விகளை கேளுங்கள். பாடல். கொழுக்கட்டை கொழுக்கட்டை என்ற குழந்தைகளுக்கான பாடலை குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. இப்போது குழந்தைகளுக்கு படங்களின் அமைப்பை பற்றி வரைந்து கற்றுக் கொடுங்கள். செயல்பாடு. குழந்தைகளின் நகங்களை சரிபார்த்து நகவெட்டி மூலம் நீண்ட நகங்களை வெட்டி நகங்களை சுத்தமாக வைத்திருப்பதன் முக்கியத்துவத்தை விளக்குவோம். வீட்டுப்பாடம். காகிதத்தின் கைகளை வைத்து ஒரு கையின் படத்தை உருவாக்க அனைத்து குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். வரைந்த கை அச்சு படத்திற்கு வண்ணம் தீட்டும் வீட்டு பாடத்தை அவர்களுக்கு கொடுக்கவும். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகள் அவர்களின் நண்பர்களுடன் இணைந்து செய்யும் செயல்பாட்டை செய்யுங்கள். உதாரணம், ஒரு சிறிய குழந்தை தனது காலை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பார். 2 பெரிய குழந்தைகள் அவர்களின் கையை பிடித்து தூக்கி சிறிது தூரம் அழைத்து செல்வார். திருப்புதல். திங்கள் அன்று நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்குவோம். செயல்பாடு. வகுப்பில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு 1 முதல் 10 வரை எண்களை கற்றுக் கொடுங்கள். கதை. குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். குட்டி யானை ஒன்று காற்றில் சுற்றி திரிந்தது. அதற்கு தாகம் எடுத்தது. ஒரு ஆற்றின் அருகே சென்றது. எப்படி தண்ணீர் குடிப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தது. ஆற்று தண்ணீரில் காதுகளை வைத்தது. தண்ணீரை குடிக்க முடியாமல் வாலை தண்ணீரில் ஆட்டியது. இந்த முறையும் குட்டி யானையால் தண்ணீர் குடிக்க முடியவில்லை. இதற்கு இடையில் அதன் தாய் யானை வந்தது. தாய் யானை குட்டி யானையின் தும்பிக்கையை தண்ணீரில் விட்டது. தண்ணீரை குடிக்க குட்டி யானை ஆரம்பித்தது. கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு கதை எப்படி பிடித்திருந்தது? கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை கேளுங்கள். செயல்பாடு.
கதையின் அடிப்படையில் படங்களை வரைய குழந்தைகளை ஊக்குவிக்கவும். குழந்தைகள் என்ன படம் வரைந்தார்கள் என்று கேட்க வேண்டும். செயல்பாடு. குடியரசு தினத்தன்று பெற்றோரை அங்கன்வாடிக்கு அழைப்பதற்கான அட்டைகளை உருவாக்குங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டு பாடத்தை சரிபார்க்கவும். வெவ்வேறு ஆடைகளை அணிந்து வர சொல்லுங்கள்.
வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை நின்ற இடத்திலிருந்தே ஓடும் செயல்பாட்டை செய்ய வையுங்கள். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. தலைவர்களைப் போல ஆடை அணிந்து நடித்து காட்ட சொல்லுங்கள். பாடல். இப்போது கொடி பறக்குது கொடி பறக்குது என்ற பாடலை பாடச் செய்யுங்கள். அப்போது பாடிக்கொண்டே வட்டத்தில் குழந்தைகள் பேரணியாக சுற்றி வருவோம். செயல்பாடு. தேசிய கொடியின் படத்தை வரைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வீட்டு பாடம். தேசிய கொடியின் படத்திற்கு வண்ணம் தீட்டும் வீட்டு பாடத்தை கொடுங்கள். குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.